வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு சற்குணலிங்கேஸ்வரர் திருக்கோவில் கருக்குடி. மூலவர் சற்குணலிங்கேஸ்வரர், கருக்குடிநாதர், பிரம்மபுரீஸ்வரர். தாயார் அத்வைத நாயகி, கல்யாண அம்பிகை, சர்வாலங்கார நாயகி. தீர்த்தம் யமதீர்த்தம். புராண பெயர் மருதாந்தநல்லூர். ஊர் கருக்குடி, மாவட்டம் தஞ்சாவூர். சிறிய பழமையான கோவில். கிழக்கு நோக்கிய ஒரு முகப்பு வாயிலுடன் இவ்வாலயம் அமைந்துள்ளது. சுவாமி, அம்பாள் ஆகிய இரு சன்னதிகளும் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது இவ்வாலயத்தின் சிறப்பாகும். கருவறை விமானங்கள் மிகவும் உயர்ந்தவை. வாயிலில் விநாயகர், கார்த்திகேயர் சன்னதிகள் உள்ளன. பக்கத்தில் உள்ளது அனுமத் லிங்கம். கருவறையில் உள்ள சிவலிங்கம் மிகவும் சிறியது. இத்தல இறைவன் மணலால் ஆன சுயம்பு லிங்கமாக அருள்பாலிக்கின்றார். மண்ணினை கையால் பிடித்து செய்த சுவடுகள் தெரிகிறது. அரை அடி உயர சிறிய ஆவுடையார் பீடம் கல்லால் அமைக்கப்பட்டுள்ளது. கோஷ்டங்களில் நர்த்தன விநாயகர், இருபுறம் பூதகணங்கள், தட்சணாமூர்த்தி, மேலே வீணாதர தட்சணாமூர்த்தி, லிங்கோத்பவர் ஆகியோரின் மூர்த்திகள் உள்ளன. பிரகாரத்தில் வலம்புரி விநாயகர், நவகிரக சன்னதி, சூரியன், சந்திரன், லிங்கோத்பவர், முருகன் உள்ளனர். இத்தல விநாயகர் வலம்புரி விநாயகர் என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கிறார். பிரம்மா, சர்க்குணம் என்ற அரசன் ஆகியோர் இத்தலத்தில் இறைவனை வழிபட்டு உள்ளனர். இதனால் இறைவன் சற்குணலிங்கேஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். சுவாமிக்கு வலது புறத்தில் கிழக்கு நோக்கிய கல்யாண கோலத்தில் அம்பிகை அமர்ந்துள்ள தலங்களில் இத்தலமும் ஒன்றாகும். 8 வெள்ளிக்கிழமைகள் இந்த அம்பாளுக்கு பால் பாயாசம் நெய்வேத்தியம் செய்து அர்ச்சனை செய்து வழிபட்டால் ஆண் பெண் இரு பாலருக்கும் விரைவில் திருமண தடை நீங்கி கல்யாணம் நடைபெறும். இது ஒரு திருமண பிரார்த்தனை தலம். ராமேஸ்வர வரலாறு இத்தலத்திற்கும் சொல்லப்படுகிறது. ராமாயண காலத்தில் ராமபிரான் இலங்கைக்கு செல்லும் முன் இத்தலத்திற்கு வந்ததாக கூறப்படுகிறது. ராமேஸ்வரத்தில் நடந்தது போல குறித்த நேரத்தில் வழிபாடு செய்ய ஹனுமன் சிவலிங்கம் கொண்டு வர தாமதமானதால் ராமர் தன் அருகிலிருந்த மணலிலேயே இரண்டு கைகளாலும் லிங்கம் பிடித்து இத்தலத்தில் வழிபட்டார் என்றும் அதுவே தற்போதைய பிருதிவி லிங்கமாகும் என்றும் கூறப்படுகிறது. இன்றும் லிங்க திருமேனியில் கரங்களின் அடையாளம் உள்ளது. இறைவனுக்கு அபிஷேகம் செய்யும் போது கவசம் அணிவித்த பின்னரே அபிஷேகம் நடத்தப்படுகிறது. ஹனுமன் கொண்டு வந்த லிங்கம் கோயிலின் ஈசான்ய பாகத்தில் ஹனுமந்த லிங்கம் என்ற பெயரில் தனி சன்னதியில் உள்ளது. இத்தலத்திற்கு மற்றொரு வரலாறும் உண்டு. தனஞ்சயன் என்ற வணிகன் ஒருவன் தன் சிற்றன்னையை அறியாது புணர்த்தமையால் தொழுநோய் ஏற்படுகிறது. மனம் வருந்திய அவன் இத்தலத்து குளத்தில் மூழ்கி இத்தல இறைவனையும் இறைவியையும் வேண்டி தனக்கு ஏற்பட்ட சாபத்தில் இருந்தும் தொழுநோய் கொடுமையிலிருந்தும் விமோச்சனம் பெற்றான். அம்மன் சன்னதி எதிரே தனஞ்சயன் வணிகனின் வணங்கிய சிலை உள்ளது. எனவே தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இத்தல இறைவனை வழிபட்டு வந்தால் பலன் நிச்சயம் கிடைக்கும். இத்தல இறைவன் மணலால் ஆன சுயம்பு லிங்கமாக அருள்பாலிக்கிறார். திருஞான சம்பந்தர் இத்தலத்து இறைவன் மேல் பாடியருளிய பதிகம் மூணாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளன. இத்தலம் தற்போதும் மருதாந்த நல்லூர் என்று மக்களால் வழங்கப்படுகிறது. தேவாரம் பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 132வது தேவாரத்தலமாகும். மகா சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை போன்ற நாட்களில் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. ஏனாதி நாத நாயனார் அவதரித்த தலமான ஏனாநல்லூர் எனும் தலம் இத்தலத்தில் அருகில் உள்ளது. அருள்மிகு சற்குணலிங்கேஸ்வரர் திருக்கோவில், மருதாநல்லூர், தஞ்சாவூர் மாவட்டம். கும்பகோணம் நீடாமங்கலம் சாலையில் சாக்கோட்டைக்கு தென்கிழக்கில் 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. கும்பகோணத்தில் இருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இத்தலத்திற்கு நகர பேருந்து வசதிகள் இருக்கின்றன.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.